எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இந்த சவுண்டு நம்ம கையில் இப்படி முறிக்கும்போது வரும் இல்லையா? சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஷோல்டரில், முக்கியமாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா பல பேருக்கு கால் முட்டி இங்கே தான் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டக் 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 டக்னு சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. பயந்துருவாங்க சில பேர், என்னடா இது பாம் வெடிக்கிற மாதிரி காலில் முட்டியில் சத்தம் வருதே, ஏதாவது எலும்பு ஏதாவது நொறுங்குதா ஒடியுதா, அந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் பல பேருக்கு வந்திருக்கும். இந்த சந்தேகங்களை தீர்க்க தான் நான் உங்கள்கிட்ட ஒரு மருத்துவராக வந்திருக்கேன். நம்மளுக்கு வயசு ஆக ஆக எலும்பு தேய்மானம்னு சொல்லுவோம். இது கால் முட்டியில் ரொம்ப காமனாக இருக்குங்க. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு நாற்பது வயசு தாண்டிட்டா, முக்கியமாக ஐம்பது வயசுலாம் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலில் வந்து முட்டி வலி கண்டிப்பாக இருக்கும். இந்த சத்தம் வந்து சில பேருக்கு வரும். காலை மடக்கி நீட்டும் போது சத்தம் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நடக்கும்போது சத்தம் வரும். சில பேர் அப்படி டேர்ன் பண்ணும்போது இந்த சத்தம் வரும். இப்படி பல்வேறு வகையில் அந்த சத்தங்கள் வரலாம். இந்த சத்தம் எதனால் வருது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதனால் பெரிய பாதிப்பு வருமா, இதற்கு வைத்தியம் என்ன இருக்குது, அதை பற்றி முழுமையாக சொல்ல வந்திருக்கேன். ஃபுல்லாக கேளுங்க. உங்களுக்கு இந்த முட்டியில் சத்தம் வரும்போது வலி இல்லாமல் சத்தம் வருதா இல்லை வலியோடி வருதா, இதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரி, இந்த சத்தம் வர முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? முதலாவது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ஏகப்பட்ட வாயு ஓடிட்டுருக்குங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகுது, இவ்வளோ தான் தெரியும். இது இல்லாமல் ஒரு பத்து விதமான வாயுக்கள் உடம்புல ஓடிட்டுருக்கு. இதில் முக்கியமான ஒரு வாயு என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு. அதாவது நம்ம வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜன் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து நைட்ரிக் ஆக்சைடாக சுற்றிட்டு இருக்குங்க. இந்த நைட்ரிக் ஆக்சைடு இன்னொரு ஃபார்ம் தான் நைட்ரஸ் ஆக்சைடுன்னு சொல்லுவோம். இந்த நைட்ரஸ் ஆக்சைடு வந்து உடம்புல அங்கங்கே சுற்றிட்டு இருக்கும்போது நம்ம திடீர்னு ஒரே பொசிஷனில் இருந்தாலோ இல்லைன்னா சரியாக வேலை பார்க்காம உடல் உழைப்பு இல்லாமல் இருந்தாலோ அங்கங்கே போய் தங்கிக்கும். அதனால தான் சொல்கிறேன், மனுஷனாக இருந்தால் மூவ்மெண்ட் நிறைய வேணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பயிற்சிகள் பண்ணுங்கன்னு சொல்ல காரணம் இதுதான். பண்ணாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கங்கே தங்கிரும் இல்லையா? அப்படி தங்கி ஒரு பபிள்ஸ் மாதிரி அது ஃபார்ம் ஆகிடும். நம்ம திடீர்னு ஒரு பொசிஷனை சேஞ்ச் பண்ணும்போதோ திடீர்னு ஒரு மூவ் பண்ண ட்ரை பண்ணும்போதோ அந்த பபிள்ஸ் வந்து ரெண்டு எலும்புக்கு நடுவில் இல்லைனா தசைகளுக்கு நடுவில் மாட்டி அப்படி ஒரு மாதிரி பர்ஸ்ட் ஆகிடும். அதாவது உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம சின்ன குழந்தைகள்லாம் அப்படியே ஊதுவாங்க இல்லையா பபிள்ஸு, அது அப்படியே பர்ஸ்ட் ஆகுது இல்லையா? அதே மாதிரி நைட்ரஸ் ஆக்சைடெல்லாம் ஆன இந்த பபிள்ஸு ஏற்கனவே தங்கிட்டு இருக்கு நம்ம உடம்புல முட்டிக்கு நடுவில். அப்போ நம்ம திடீர்னு அதை திரும்பும்போது பர்ஸ்ட் ஆகி அதனால தான் அந்த சவுண்டு வருது. இதனால் பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா வலி அதிகமாக இதனால் வந்துச்சுன்னா கொஞ்சம் பாதிப்பு வரலாம். வலி இல்லாமல் வரதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது பர்ஸ்ட் ஆகும்போது கண்டிப்பாக சுற்றியுள்ள டிஷ்யூஸை வந்து டேமேஜ் பண்ணும். டேமேஜ்னால் அதுக்காக பயந்துடாதீங்க, ஒரு மைன்யூட்டான ஒரு டேமேஜ் வரவும் வாய்ப்பு இருக்க தான் செய்யுது. நம்ம கால் முட்டிக்கு நடுவில் சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீர் திரவம் இருக்குங்க. இதில் தான் அந்த பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி அப்படி பர்ஸ்ட் ஆகி உடையுது.
அடுத்ததாக இந்த சத்தம் வர காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசில் இருக்கு இல்லையா, நம்மளுடைய தசைன்னு சொல்லுவோம் இல்லையா, இது எலும்போடி போய் சேரும். அந்த சேர்ற பகுதியை நம்ம டெண்டன் சொல்லுவோம். சில நேரங்களில் இந்த டெண்டன் வந்து ஏதாவது ஒரு காரணத்தினால நம்ம டைட்டாக இருக்கும். அப்போ டைட்டாக உள்ள டெண்டன் என்ன பண்ணும்னா நம்ம மூவ் பண்ணும்போது எலும்பில் கொஞ்சமாக உரசும். நார்மலாக பார்த்தீங்கன்னா எலும்புக்கும் தசைக்கும் நடுவில் ஒரு இடைவெளி இருக்கும். அப்போ இந்த டைட்டான டெண்டன் வந்து அதோட சைஸில் பெருசாகும் போது இடைவெளி கம்மியாயிடும். அதனால தான் சில வேலைகள் பார்க்கும்போது சில மூவ்மெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த டெண்டன் வந்து எலும்பு கூட உராயும் போது அந்த சவுண்டு வர வாய்ப்பு இருக்குது. இதனால் பாதிப்பு வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். ஏன்னா எலும்பு உங்களுக்கு தெரியும், கால்சியம் இதனால் ஆனது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், கல் மாதிரி இருக்கும் இல்லையா. சாஃப்டாக உள்ள டிஷ்யூவை அது அப்பப்போ வந்து உரசிட்டே இருக்கும்போது அது கட்டாகிறதுக்கான வாய்ப்பு நாளடைவில் உண்டாகலாம். அதனால தான் அந்த சவுண்டு வரும்போது வலி இருக்கா இல்லையா நம்ம கேட்குறது. இந்த மசில் மட்டும் இல்லாமல் லிகமெண்ட்ஸு, மெனிஸ்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சாஃப்ட் டிஷ்யூஸும் ஜாயிண்டில் இருக்குது. இதுவும் எலும்பு கூட உரசும் போது இந்த பிரச்சனை வரலாம். முக்கியமாக எலும்பு எலும்பும் உரசும் போது இந்த சத்தம் வருங்க. இதை தான் நம்ம டீஜெனரேஷன் சொல்கிறோம். சில பேருக்கு எக்ஸ்ரேல பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம்னு சொல்லுவோம் இல்லையா, பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜு ரெண்டு எட்ஜும் பார்த்தீங்கன்னா அப்படியே அரிச்சிட்டு இருக்கும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று உரசி அந்த ஸ்பேஸ் கம்மியாகி ரெண்டும் ஜாயின் ஆகும்போது நடக்கும்போது உட்காந்து எந்திரிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டும் ஜாயின் ஆகி உரசி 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 அந்த இடம் டீஜென்ரேஷன் ஆகும். இதனாலே இந்த சவுண்டு வரலாம். இதைத்தான் நம்ம ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மெனோபாஸுக்கு அப்புறம் ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா எலும்பில் உள்ள கால்சியம் வந்து ரீப்ளேஸ் ஆகும். இதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எலும்பு தேய்மானம் ஆண்களை விட வரதுக்கான வாய்ப்பு அதிகம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்காக கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது. ஏன்னா ஆரம்பத்தில் பிரச்சனை இல்லை. இதுவே நாள்பட நாள்பட தினமும் நடந்துட்டு இருக்கும்போது வருஷங்கள் ஓடும்போது சுற்றி உள்ள ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஒரு மாதிரி டீஜென்ரேஷன், அதாவது டேமேஜ் ஆகும்போது கண்டிப்பாக பிரச்சனை உண்டு பண்ண தானே செய்யுது. ஒரு சாதாரண முட்டி வலியிலேருந்து சில பேருக்கு ஃப்ராக்சர்லாம் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இதனால் வரும். ஃப்ராக்சர்லாம் ரேர் தான், இருந்தாலும் வாய்ப்புகள் இருக்க தானே செய்யுது. அதனால தான் இந்த சத்தம் வரும்போது நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீஜென்ரேட் ஆகி உங்களுக்கு வலி வீக்கத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சில பேருக்கு முட்டியை சுற்றி அந்த வீக்கம் ஸ்வெல்லிங் எல்லாம் வர காரணம். பொதுவாக இந்த விளையாட்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஓடும்போதோ விளையாடும் போதோ கீழே விழுந்து அந்த ஏசிஎல் டயர் மெனிஸ்கஸ் டயர் வரும். இது வந்து ட்ராமான்னு சொல்லுவோம். ஆனால் இப்போம்லாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க விளையாடவே மாட்டாங்க, ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பெருசாக பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லெகமெண்ட்டு மெனிஸ்கஸ் எல்லாம் கட் ஆகுது. இதை வந்து டீஜென்ரேஷன் சொல்லுவோம். இதனாலையும் அது கட்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த உராய்வு நடந்துகிட்டே இருக்கும்போது வர வாய்ப்பு இருக்குது இல்லையா. அதனால் இதை நீங்கள் டாக்டரை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இதை சரி பண்ண முடியும். ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா முதல்ல வலி இருக்கு இல்லையா, அதுக்கு வலி மாத்திரை தருவாங்க. வீக்கத்தை குறைக்கிறதுக்கு மருந்து மாத்திரைகள் தருவாங்க. வீட்டிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆயின்மெண்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் சுடுதண்ணி உத்தரம் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஐஸ் உத்தரம் கொடுக்கணும். கொஞ்சம் நாள்பட்ட கேஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி உத்தரம் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்குது. அதில் இந்த கரண்ட் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஸ்டிமுலேஷன் கொடுக்குறது, அல்ட்ராசவுண்ட் கொடுக்குறது, நிறைய டெக்னாலஜி இருக்குது. அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு வலி வீக்கம் எல்லாத்தையும் குறைப்பாங்க. முக்கியமாக பயிற்சி.
ஃபிசியோதெரப்பியில் பார்த்தீங்கன்னா பயிற்சிகள் நிறைய பண்ண சொல்லுவாங்கங்க. அதை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது தான் அந்த ஜாயிண்ட்டை சுற்றி உள்ள தசைகள் வந்து நம்ம வலுவாக்க முடியும். ஏன்னா தசைகள் வலுவாக இருந்தால் தான் ஜாயிண்ட்டுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும். நீங்கள் அந்த பயிற்சிகள் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து அந்த சவுண்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். வலி உள்ள சவுண்டாக இருந்தாலும் சரி தான், வலி இல்லாத சவுண்டாக இருந்தாலும் சரி தான், இந்த பயிற்சிகள் வந்து தசையை நல்லா ஸ்ட்ராங்காக்கும் போது அது வந்து நாள்பட நாள்பட காணாமல் போயிடும். அதுக்காக ஒரே நாளில் ரெண்டு நாளில் கிடையாதுங்க, தொடர்ந்து பண்ணிகிட்டே வரணும். அப்படிப்பட்ட அந்த முட்டி பயிற்சிகள் என்னங்கிறத இப்போ நீங்கள் பாருங்கள்.
முதலில் கால் பாதத்தை மேலும் கீழுமாக அசைக்கவும். பின்பு ஒரு டவலை எடுத்து முட்டிக்கு அடியில் வைத்துக்கொண்டு முட்டியால் டவலை நன்றாக பிரஸ் செய்யவும். ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு பின்பு விடவும். இதே மாதிரி தொடர்ந்து ஐந்திலிருந்து பத்து தடவை பண்ணவும். ஒவ்வொரு பயிற்சியும் ஐந்திலிருந்து பத்து தடவை மேக்சிமம் டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணலாம். பின்பு காலை முட்டியை நீட்டமாக வைத்துக்கொண்டு மேலே தூக்கி ஃபைவ் செகண்ட்ஸ் வைத்துக்கொண்டு பின்பு கீழே இறக்கவும். இதே மாதிரி தொடர்ந்து ஐந்திலிருந்து ஒரு பத்து தடவை நீங்கள் பண்ணலாம். எல்லா பயிற்சியும் ஐந்தில் தொடங்கி மேக்சிமம் டுவெண்ட்டி, அதாவது இருபது தடவை பண்ணலாம். கால் முட்டியை மெதுவாக மடக்கி நீட்டவும். மிகவும் மெதுவாக இந்த பயிற்சியை நாம் செய்ய வேண்டும். இந்த படத்தில் உள்ளவாறு அந்த நபர் பண்ணுவது மாதிரி பண்ண வேண்டும். கால் முட்டியை மெதுவாக மடித்து பிறகு மெதுவாக இன்னும் இழுத்து பிறகு மெதுவாக நீட்ட வேண்டும். இது முக்கியமான பயிற்சி.
இப்போ பார்த்தீங்க இல்லையா, இந்த பயிற்சிகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வரணுங்க. அட்லீஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது பண்ணுங்கள். ரெண்டு தடவை பண்ணால் நல்லது. டைம் இல்லாத காரணத்தினால ஒரு தடவை கூட பண்ணால் போதும். ஒரு தினமும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பண்ணாலே போதும். நிறைய பயிற்சிகள் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச பயிற்சியை பண்ணிட்டு வந்தாலே போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு பயிற்சி, மறுநாள் ரெண்டு பயிற்சி, அப்படி கூட பண்ணால் போதும். சம்திங் is better தான் நத்திங் நான் எப்பவுமே சொல்லுவேன் என்னோடய பேஷண்ட்ஸ்கிட்ட. தினமும் பண்ணணும். அப்போ தான் நம்ம பிரெயின்லேயே ஸ்டோர் ஆகும். அப்போ தான் உடம்பு வந்து வலுவாகும், இந்த சவுண்டும் போகும். அதுக்காக இந்த சவுண்டுக்காக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுமா அப்படிலாம் பயப்பட தேவையில்லை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும், கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. நான் சொன்ன மாதிரி இந்த சவுண்டு வந்து வலி உள்ள சவுண்டாக வலி இல்லாத சவுண்டாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ட்ரீட்மெண்ட்டு ஹோம் ட்ரீட்மெண்ட் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொன்ன பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இதுலேயே உங்களுக்கு சரியாத பட்சத்தில் நீங்கள் மருத்துவரை பார்த்து அதுக்கு என்னென்ன வலி மாத்திரை என்னென்ன இருக்கோ எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த சவுண்ட்னால மட்டும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. சவுண்டு கூட சேர்ந்து இந்த வலி வீக்கம் இருந்தால் மட்டும் நீங்கள் மருத்துவரை பார்த்தா போதும். மற்றவங்களுக்கு இந்த பயிற்சிகளே போதும். இது முக்கியமான விஷயம்னு நினச்சிங்கன்னா உங்களை சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும், பயிற்சிகள் பண்ணி நல்லா ஆரோக்கியமாக வாழட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.